Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கரூரில் நடந்த தவெக பொதுக்குழு கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியான சம்பவம் நாட்டையே உலுக்கியது. துயர சம்பவத்துக்கு பிறகு வீட்டில் முடங்கிய விஜய் பின்னர் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரை மாமல்லபுரத்தில் சந்தித்தார். அதன் பிறகு இன்று மாமல்லபுரத்தில் தவெக சிறப்பு பொதுக்குழு கூட்டம் விஜய் தலைமையில் கூடியது. கரூர் சம்பவத்தின் போது தவெகவின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகனை போலீசார் கைது செய்திருந்தனர். பொதுக்குழுவில் அதே மதியழகனை வைத்து கரூர் சம்பந்தமான தவெகவின் முதல் தீர்மானத்தை விஜய் வாசிக்க வைத்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. தீர்மானத்தை வாசிக்கும் முன்பு மதியழகனை மேடையில் விஜய் கட்டி அணைத்து ஆசுவாசப்படுத்தியது தொண்டர்களை நெகிழ்ச்சி அடைய வைத்தது.
தீர்மானம் 1. கரூரில் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த உறவுகளுக்கு இரங்கல். தமிழகத்தில் புதிய மற்றும் நேர்மையான அரசியல் அதிகார மாற்றத்தை ஏற்படுத்தும் உன்னத லட்சிய நோக்கத்தை செயல் வடிவத்தின் முதல் படியாக நம் வெற்றி தலைவர் அவர்கள் தமிழகம் முழுவதும் மக்கள் சந்திப்பு பயணத்தை மேற்கொள்ள தொடங்கினார். திருச்சி, அரியலூர், நாகப்பட்டினம், திருவாரூர் ஆகிய ஊர்களில் நம் வெற்றி தலைவரின் அனல் பறக்கும் பேச்சும் ஆளும் தரப்பை நோக்கி எழுப்பிய கேள்விகளும் தமிழக அரசியலில் அதிர்வலைகளை ஏற்படுத்தின. ஒவ்வொரு மாவட்டத்திலும் தமிழக அரசியல் வரலாறு இதுவரை காணாத இந்திய அரசியல் அரங்கத்தில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு நம் வெற்றி தலைவருக்கு மக்கள் அளித்த வரவேற்பு இருந்தது. இது ஆள்வோருக்கும் அதிகார வெறி கொண்டவர்களுக்கும் எரிச்சலூட்டியது. 2025 செப்டம்பர் 27ஆம் தேதி அன்று மூன்றாவது கட்டமாக நாமக்கல் மக்கள் சந்திப்பை முடித்து கரூரில் நடைபெற்ற நம் வெற்றி தலைவரின் மக்கள் சந்திப்பில் திட்டமிட்டு கற்பனைக்கும் எட்டாத வகையில் பாதுகாப்பு குறைபாடு மற்றும் இன்ன பிற செயற்கையான குளறுபடிகள் ஏற்படுத்தப்பட்டனவோ என்று எண்ணத்தக்க வகையில் அசம்பாவிதம் நிகழ்ந்தது. அதில் நம் குடும்ப உறவுகளான 41 உயிர்கள் பலியாயினர். தமிழக அரசியல் வரலாற்று மாற்றத்தை விரும்பும் மக்கள் அரசியலை மையமாக கொண்ட நம் லட்சிய பயணத்தில் பங்கெடுத்து கொள்ள வந்து உயிர் நீத்த நம் சொந்தங்களான அந்த தியாகிகளுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை இந்த பொதுக்குழு தெரிவித்துக் கொள்கிறது.